கோரும் வரம் ஒன்று தா, கோரும் வரம் ஒன்று தா கோவிந்தா, கோரும் வரம் ஒன்று தா, கோரும் வரம் ஒன்று தா கோவிந்தா, கோரும் வரம் ஒன்று தா. குறைகளை சொல்லியே காலத்தை கழித்து விட்டேன், குறைகளை சொல்லியே காலத்தை கழித்து விட்டேன். நிகையது நிகையது நினையாதிருந்து விட்டேன். குறைகளை சொல்லியே காலத்தை கழித்து விட்டேன். நிகையது நிகையது நினையாதிருந்து விட்டேன். மகை சொல்லும் மாதவா, மகை சொல்லும் மாதவானின் நாமம் அனுதினமும் உரைத்திட வழியொன்று சொல்லித்தார், உரைத்திட வழியொன்று சொல்லித்தாய் எனக்கின்று கோரும் வரம் ஒன்று தார், கோரும் வரம் ஒன்று தார், கோரும் வரம் ஒன்று தார் கோவிந்தா, கோரும் வரம் ஒன்று தார். பஞ்சபுயம் தந்ததெல்லாம் நஞ்சென ஆயிற்றே, பஞ்சபுயம் தந்ததெல்லாம் நஞ்சென ஆயிற்றே. அஞ்சிட வேண்டியவை அறியாது போயிற்றே. பஞ்சபுயம் தந்ததெல்லாம் நஞ்சென ஆயிற்றே. அஞ்சிட வேண்டியவை அறியாது போயிற்றே. எஞ்சி நிற்கும் எண்ணம் எல்லாம், எஞ்சி நிற்கும் எண்ணம் எல்லாம் நின் பாதங்கள் ஒன்றே. கெஞ்சி நிற்கும் என்னை காத்திடவே இன்றெனக்கு கோரும் வரம் ஒன்று தா கோவிந்தா, கோரும் வரம் ஒன்று தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோரும் வரம் ஒன்று தா கோவிந்தா, கோரும் வரம் ஒன்று தா.